எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் கார்த்திகை நட்சத்திரம். இதை கிருத்திகை நட்சத்திரம் என்று கூட சொல்லுவாங்க. அந்த கார்த்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஏறக்குறைய இந்த நட்சத்திரம் என்பது ஒரு சில செயல்பாடுகள் பிரச்சனைக்குரியதாகத்தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இது அதிகாரம் உட்பட்டவர்களாக இருப்பார்கள். அதிகாரத்திற்கு உட்பட்டவர்களாக இவர்கள் எதற்கும் அதிகாரம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்குவாங்க. ரெண்டு என்ன அப்படின்னா, இந்த வரலாறுகள் பார்க்குறப்ப இந்த கிருத்திகை அப்படிங்கிறது வந்து முருகன் பிறந்தது. இவர் எப்படி பிறந்தார் என்றால் சிவனுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து பிறந்து பெண்களால் வளர்த்தப்பட்டதுங்கிறது தான் வரலாறு. அப்ப இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அந்த தாய்மை தாய்மை செயல்பாடுகள், ஏன்னா தாய்மை இல்லாதையே சிவனுடைய நெற்றிக்கண்ணில இருந்து பார்வையில புறப்பட்டதுன்னு சொல்லப்பட்டது. அப்ப அந்த தாய்மைக்கு ஏங்கும் ஒரு நட்சத்திரமாக இது இருக்கும். அப்படி இல்லை என்றால், அப்புறம் இல்லை சார் எங்களுக்கு அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப இவங்க என்னன்னா அந்த நட்சத்திரத்தை வேறு ஒரு பெண்ணிடம் வளருவார்கள். அப்படி வளர்ந்தாதான் இவங்க சிறப்படைவார்களுடைய இவர்கள் அந்த தாயிடம் இருக்கிற அந்த பிரச்சனையை வந்து இவங்க சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்ப இவர்கள் சிறிது காலம் வேணும் வேறு ஒருவரிடம் வளர வேண்டும். அப்படி வளரக்கூடிய வாய்ப்பை நம்ம அவங்களுக்கு உருவாக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு ஒருவராக இருப்பார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. அதே மாதிரி இவங்க வந்து தாய் தந்தையரை விட்டு பிரிவார்கள். ஏன்னா முருகனுடைய செயல்பாடுகள்னா தாய் தந்தையரை வந்து பிரிஞ்சு போய் தன்னுடைய தனிப்பட்ட ஒரு உலகத்தையே ஆரம்பிச்சுக்கிட்டாரு. அந்த மாதிரி இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தாய் தந்தையரை விட்டு பிரிந்து சென்று விடுவார்கள். பிரிந்துக்கான வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா திருமணத்திற்கு பிறகு தாய் தந்தையரை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அவர்கள் தாய் தந்தையரை பராமரிக்க மாட்டார்கள் என்று இதன் மூலம் சொல்லப்படுகிறது. அடுத்தது இவர்கள் என்ன அப்படின்னா இயற்கையான, இது வந்து நம்ம எதுவுமே கிடையாது, இந்த விபத்து வந்து இயற்கையான ஒரு விபத்து. எங்காச்சும் போவாங்க, திடீர்னு கல் சறுக்கி விடும். அது வந்து இயற்கையான சே இதுக்கு வண்டி ஓட்டுகிறது கிடையாது. இயற்கையாக திடீர்னு போவாங்க, மரம் மேலே விழுந்துரும், மண்ணை மின்னல் அடிக்கும், மின்னல் அடித்து ஏதோ ஒரு இது பண்ணுவாங்க. அதுக்காக வந்து இவர்கள் இயற்கை மரணம்.
இயற்கையாக ஏற்படக்கூடிய மரணம் அல்லது வயதாகி மூத்து அந்த மாதிரி ஒரு மரணத்தை தான் இவங்க வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மைகளை இருந்துட்டு இருப்பாங்க. அடுத்தது, இந்த நட்சத்திரத்துல ஒரு பெண் பிறந்து விட்டா அவங்களுக்கு ஆண் வாரிசு தான் அதிகமாக இருக்கும். ஆண் வாரிசுகள் அதிகமாக ஒரு ஆண் வாரிசுகளை பெற்றக்கூடிய ஒரு பெண்ணாக தான் இருக்கும். அங்கே பெண் பிறந்தால் சிறப்படையாது, அவங்க வாழ்க்கை வந்து சிறப்படையாது. இயற்கையிலே கிருத்திகை நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்து விட்டால் திருமணம் ஆகும் வரை அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு திருமணம் ஆகிவிட்டால் பிரச்சனைக்குரிய, அதாவது சென்ற இடத்தில் கணவனாக வாய்க்கப்பட்டு போய் சென்ற இடத்துல பிரச்சனை வாழ்நாள் முழுவதும் ஒரு பிரச்சனையை சந்தித்து கொண்டே இருப்பார்கள். அது ஏங்கிறத ஜோதிட ரீதியாக ஒரு உண்மையாக ஒரு செயல்பாடு. அது இப்ப அந்த ஜோதிடத்துக்கு உண்டானதை நம்ம வந்து பின்னாடி வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல இதுல ஒரு பெண் பிறந்துருச்சுனாவே, கிருத்திகை நட்சத்திர பெண் பிறந்துச்சுனாவே அதிகமாக பேசுபவர்களாக இருப்பாங்க. தேவையற்ற பேச்சுக்களும் வந்துகிட்டு இருக்கும். ஆனா அதிகமாக பேசுவாங்க. அது நம்ம கிராமத்து பக்கம் பார்த்தீங்கன்னா வாயாடி புள்ள அப்படிம்பாங்க. அது ரொம்ப வாயாடி புள்ள அப்படிம்பாங்க. அந்த பெயரை எடுத்துருவாங்க, இந்த பெண் எடுத்துருவாங்க. ஆனால் நல்ல குணவதியாகத்தான் இருப்பாங்க. வாயாடி தான், ஆனா நல்ல குணவதியாக இருப்பாங்க அப்படின்னு எல்லாராலையும் ஒரு பேச்சை எடுத்துக்கொள்ளணும். இன்னொன்னு என்னன்னா, இவர்கள் வந்து பிறர் பொருள் மீது ஆசைப்படுவாங்க. ஒருத்தர் ஒரு பொருளை வச்சிருக்காங்கன்னா இதே மாதிரி பொருளை நான் வாங்கி வைக்கணும், இதே மாதிரி என் பொருள் இருக்கணும் வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர்களை பார்த்து தான் ஆசைப்படுவார்கள். இவர்களுக்கு என்று தனிப்பட்ட ஆசைகள் இருக்காது. ஒரு பொருளை ஒருத்தன் வாங்கினான்னா அந்த பொருள் மீது ஆசைப்பட்டு இவர்கள் வாங்கி வச்சுக்குவாங்க, இல்லை அந்த பொருளையே தேவையானா கேட்டு வாங்கிக்குவாங்க. இப்படியாப்பட்ட இருக்கும் அந்த பொருள் பிறர் பொருள் மீது ஆசை, ஆனால் நல்ல ஆசையாகத்தான் இருக்கும், பிரச்சனை இருக்காது. இவங்க ஆசைப்பட்டு திருடலாம் மாட்டாங்க, ஆனா நல்ல ஆசைகளை வச்சு கொண்ட இது பண்ணிடுவாங்க. அதே போல பொறாமை குணம் இவர்களுக்கு வந்து அதிக பொறாமை குணமாக இருந்து கொண்டே இருக்கும். இது அந்த பொறாமை குணத்தினால் தன்னுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சீரழிச்சுக்குவாங்க. இது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. இவர்கள் மிகுந்த நோயாளிகளாக இருப்பார்கள். நோய்த்தன்மை அதிகமாக நோய்த்தன்மை, நோய்க்காக தன்னுடைய க வருமானத்தை செலவு பண்றது, தினம் தினம் திடீர் திடீர் சீக்காளிம்பாங்க. ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க, பெண் குழந்தைகளும் சரி ஆண் குழந்தைங்களும் சரி, எந்நேரமும் நோயிலே இருக்கும். அப்போ அந்த கோ அந்த இதை வந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இருக்குது, இல்லைன்னா கிருத்திகை நட்சத்திர தொடர்புடையது இருக்கும். நீங்க அருகில் இருக்கிற அந்த ஜோசிகாருக்கு இது எப்படிங்க கிருத்திகை நட்சத்திரத்தை தொடர்பாக இருக்குதா அப்படின்னு கேளுங்க. அப்படி தொடர்பு ஏற்பட்டால் அந்த குழந்தை அல்லது அந்த ஜாதகர் நோயாளியாகவே இருந்து கொண்டிருப்பார். இது அவர் வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய ஒரு ச இருக்கணும். இன்னொன்னு என்னன்னா, இவர்கள் வந்து மன, அதாவது முதல்ல சொல்லியிருக்கிறேன், மன வாழ்க்கை சிறக்காது. திருமணம் ஆயிட்டாவே பெண் வந்து ஒரு சிறக்காத ஒரு தன்மை இருந்துகிட்டு இருக்கு, இருந்துகிட்டே இருக்கும். இன்னொன்னு என்னன்னா, இவர்கள் குடும்பத்துல இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்குது, நல்லா ஒரு பெரியவங்க யாராச்சும் இருக்கிறாங்கன்னா அவங்க குடும்பத்துல திருமணம் ஆகாத யாரோ ஒருவர் அந்த வீட்டில் இருந்துகிட்டே இருப்பாங்க. திருமணமே அவர்களுக்கு நடைபெறாது. இவங்களும் பொண்ணு தேடி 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 அவர்களுக்கு வயசாகிட்டே தான் இருக்குமா ஒழிய அதுக்கு பொண்ணே கிடைக்காது. திருமணம் ஆகாத யாரோ ஒருவர் அந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். ஒருத்தர் போயிட்டா இன்னொருத்தர் வருவாங்க. திருமணத்துக்கு அவர்களுக்கு நே லேட் ஆகும். அப்ப அவர்கள் திருமணத்துக்கு லேட் ஆகுது அப்படிங்கிறப்ப அந்த திருமணத்தை எந்த மாதிரி வந்து முன்கூட்டியே நடத்தணும், அந்த திருமண காலகட்டங்கள் என்ன, அவர்கள் யாருக்கு திருமணம் பண்ணலையோ அவர்களுக்கு எப்படி வந்து தசாபுத்திகள் வேலை செய்கிறது, எந்த மாதிரி கிரக நிலைகள் அங்கே இருக்கிறதுங்கிறத வந்து நாம் பார்த்து இந்த இந்த மாதிரி இருக்குது, என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சுக்கோங்க, அல்லது இந்த மாதிரி செயல்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வந்து நம்ம வந்து அறிவுரை கூறி அந்த ஜோதிடர்களை நீங்கள் அணுகுங்க. ஜோதிடர்களை அணுகுனீங்கன்னா அவர்களுக்கு சொல்லுவாங்க, அதுக்கு தகுந்த அறிவுரை கூறுவாங்க. அந்த அறிவுரைப்படி நடத்தினா அந்த வீட்டில் அந்த திருமணம் ஆகாத பெண்களுக்கு கூட திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல இவர்களுக்கு இந்த எலும்பு எலும்பு சம்பந்தப்பட்டது, எலும்பு போன்ல வலி, அதாவது எலும்பு வலி அல்லது எலும்புல வந்து அந்த ரத்த ஓட்டங்கள், எலும்புல அந்த ரத்த ஓட்டங்கள் இதெல்லாம் வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அப்போ வந்து கை கால் வலி, உடம்பு வலி இதெல்லாம் அவர்களுக்கு இயற்கையிலே இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது என்னன்னா, இவர்கள் பிறந்த உடனே தந்தைக்கு தோஷத்தை உண்டு பண்ணுவாங்க. எடுத்த உடனே தந்தைக்கு ஒரு தோஷத்தை உண்டு பண்ணுவாங்க. ஒரு கிருத்திகை நட்சத்திர தா ஜாதகத்தை ஒரு வீட்டுல இருந்ததுன்னா அவங்க தந்தை ஒரு பிரச்சனைக்குரியவராகவே அங்க அமைஞ்சிருவாங்க. தந்தைக்கு தோஷம் இருக்கும். அப்ப தந்தைக்கு என்ன தோஷங்கள் வந்திருக்குது, அந்த தோஷத்துக்குரிய ச இதை எப்படி நிவர்த்தி பண்றது, எந்த மாதிரி தானங்கள் கொடுத்து நிவர்த்தி பண்றதுங்கிறது வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோங்க. ஆனா ஒரு தோஷத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அடுத்தது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இளமை காலங்களில் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா இளமை காலங்களில் ரொம்ப கஷ்டம், வறுமை நிலைமையில இருப்பாங்க, வறுமையோட இருப்பாங்க, வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பாங்க, இதெல்லாம் இருந்துட்டு இருக்கும். அப்படியே இவர்கள் வளர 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 இவர்கள் அந்த இடத்திலிருந்து பிரிந்து விடைப்பட்ட காலமும் சரி பிற்காலத்திலும் சரி ஒரு மிகுந்த ஒரு நல்ல செல்வந்த நிலைமைக்கும் நல்ல மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை படிப்படியா முன்னேறுவாங்க. படிப்படியா முன்னேறி தன்னுடைய ராஜ வாழ்க்கை அப்படிம்பாங்க, அந்த ராஜ வாழ்க்கையை இவர்கள் அடைவார்கள். இவர்கள் இந்த பண்ண அடிக்கடி இந்த கோபப்பட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, டக்குன்னு நண்பர்கள் நிறைய இருப்பாங்க. இவர்களுக்கு நண்பர்கள் மீது தேவையற்ற கோபங்களை இது பண்ணி நண்பர்களை இழக்கவே ஆரம்பிப்பாங்க. ஒரு காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா அந்த நண்பர்கள் அவர்களை விட்டு பிரிந்து போய்கிட்டே இருப்பாங்க. அப்ப இவர்கள் கோபப்படக்கூடிய தன்மையை குறைத்து கொண்டாலே போதும். அதற்காக போய் தியானங்கள், அதற்கு உண்டான மெடிடேஷன் சொல்லுவாங்க இந்த காலகட்டத்துல, அதெல்லாம் எடுத்துட்டு இவங்க மனநிலையை சரிப்படுத்தினார்கள் என்றால் அந்த இதிலிருந்து விடுபடலாம். அப்போ இவங்களுக்கு தொடர்ச்சியாக தியானங்கள் செய்வதில் இவர்கள் ஒரு ரொம்ப ஈடுபாடாக இருக்க வேண்டும். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, என்ன இவங்க எப்பவுமே இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்பது அந்த சவர கத்தி அப்படிம்பாங்க. அந்த சவர கத்தியினுடைய தன்மை என்னன்னா, நல்லபடியாக அவர்களோட முகத்தை அழகுபடுத்தும், கொஞ்சம் ஏமாந்தாலும் முகத்தை கெடுத்துரும்.
அந்த மாதிரி தான் இவங்க அந்த தன்மையில தான் இருப்பாங்க. அந்த அதுக்கு அதனாலதான் அந்த முன்னோர்கள் அவங்களை சொல்லியிருப்பாங்க, இந்த கிருத்திகை நட்சத்திரம்னாவே சவர கத்தி போன்றவர்கள். நல்லா இருந்தாங்கன்னா அழகா இருப்பாங்க, கொஞ்சம் ஏமாந்தாலும் மூஞ்சி செதைச்சிக்கிட்டு இருக்க அந்த வாழ்க்கையை வந்து சீரழிப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். அதனாலதான் இவர்கள் கிருத்திகை நட்சத்திரத்துக்காரர்கள் இருந்தா நல்லபடியா இருப்பாங்க, இல்லைன்னா பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பாங்க, ரொம்ப மோசமா இருப்பாங்க. ஹை ஸ்டேஜில் இருப்பாங்க, லோ ஸ்டேஜில் இருப்பாங்க. இந்த இடைப்பட்ட இடத்துல அவங்க இருக்கணுங்கிறது அவங்களுக்கு ஒரு சிரமமான ஒரு காரியமாக இருக்கும். அடுத்து இவங்க என்ன அப்படின்னா எப்பவுமே, ஏன்னா ஏழு பெண்களால் வளர்க்கப்பட்டு ஏழு பெண்களும் ஒன்று சேர்ந்து ஒரே மாதிரி தட்டுல சாப்பிட்டு எல்லாமே இருக்கிறதுனால கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர்கள் ஏற்படுத்தி கொள்வாங்க. எப்பவுமே இவர்கள் கூட்டு குடும்பமாகத்தான் இருப்பார்கள். இந்த கூட்டு குடும்பம் தான் என்னைக்கு ஒன்று சேர்ந்து இருக்கணும், நல்லபடியா இருக்கணும், சேரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கூட்டு குடும்பமாக இவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அடுத்து இவர்களுக்கு என்ன அப்படின்னா, இவர்கள் ஜென்ரலாவே இவங்க பார்த்தீங்கன்னு வைங்க, இந்த இது வந்து இரு கிரகங்கள் இணைவுங்கிறது வந்து ஒரு இடத்துல இருக்குது. என்ன கிரகம்னா சுக்கிரனும் அந்த சூரியனுடைய செயல்பாடுகள் இரு கிரக இணைவு அங்கே வந்து செயல்படுத்தி கொண்டே இருக்கிறதுனால இவர்களை பொறுத்தளவுக்கு இந்த துணி வியாபாரம், நூல் வியாபாரம், துணி வியாபாரம் அல்லது இந்த வீடை வாங்கி விற்கிறது, புரோக்கர் ஏஜென்சி வீடு வாங்கி விற்கக்கூடிய ஒரு தொழிலை செய்தார்கள் என்றால் சிறப்பாக அவர்களுடைய தொழில் அமையும். அந்த அளவுக்கு அவங்க வந்து நல்லபடியாகவும் இருப்பாங்க. இந்த இதன் மூலம் வாழ்க்கை இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில இது இருக்கும். இதே போல நல்லா சாப்பிடுவாங்க இவர்கள். ஏன்னா அந்த க ரெண்டா ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால சாப்பாடுங்கிறது இவர்களுக்கு ஒரு பெரிய இது இருக்காது. நல்ல விதவிதமா சாப்பிடுவாங்க. விதவிதமான சாப்பிடக்கூடிய ஒரு செயல்பாடுகள் இருக்கும். இவர்களுடைய இன்னொரு நல்ல பழக்கம் என்னன்னா, இவங்களை எவ்வளவுதான் பாராட்டினாலும் அதுக்கு மயங்க மாட்டாங்க. அதுதான் இவர்களுடைய மிகப்பெரிய நல்லது. இவங்களுக்கு எவ்வளவு தூரம் பாராட்டி பேசினாலும் இதுதானே விட எல்லாம் பார்த்துக்கலாம் போ அப்படிங்கிற மாதிரி அவங்க போய்க்குவாங்க. அந்த பாராட்டுக்கு புகழ்ச்சிக்கு மயங்காதவர்கள் இவர்கள். அந்த பாராட்டே இவங்களுக்கு வேண்டியதில்லை. இவங்களை என்னதான் பாராட்டி விராட் பண்ணாலும் நல்லதே செஞ்சு பாராட்டினாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதாவது ஐஸ் வைக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியும் பண்ணாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. வந்தியா வேலையை பார்த்தியா போய்கிட்டே இருப்பாங்களுடைய இவர்களை பாராட்டுவது இவர்களுக்கு பிடிக்காது. அப்ப இவர்களை போய் பாராட்டக்கூடாது. நம்ம எந்த ஒரு செயல்பாடுகள் செஞ்சாலும் கிருத்திகை நட்சத்திரமா அவங்கள போய் பாராட்டினாவே அவங்களுக்கு பிடிக்காது. அடுத்து இவர்களை பார்த்தேன்னு வைய, இந்த வீட்டில் கிருத்திகை நட்சத்திரத்துல ஒரு வீட்டுல இருந்துச்சுன்னா அந்த வீட்டு குழந்தை ஒரு நாளேனும் அல்லது ஒரு சில மணி நேரமாலும் காணாமல் போய்விடும். இல்லது காணாமல் போனவர்கள் அந்த வீட்டுல இருப்பாங்க. அந்த முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா காணாத போயிருப்பாங்க. அந்த வீட்டுல இருக்கிறாங்க, இந்த எங்க போனாருன்னே தெரியல, அப்படியே போனாரு அவர் பாட்டு எங்க போனாருன்னே தெரியல அப்படின்னு இருக்கும். அல்லது உங்களுக்கு குழந்தைகள் இருந்துச்சுன்னா, அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கார குழந்தைகள் இருந்துச்சுன்னா ஒரு முறை ஏனும் குறைந்தது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வீட்டை விட்டு வெளியே போச்சு எங்கன்னு தெரியல, அது பார்த்தீங்கன்னா பக்கத்துல விளையாடிட்டு இருக்கோம். அந்த இடத்த விட்டுட்டு மற்ற எல்லா இடத்துலையும் தேடுவாங்க. அந்த காணாமல் போன செயல்பாடுகள் இங்கே நடந்துட்டு இருக்கும். அல்லது வீட்டுல இருக்கிற பெரியவங்க யாரோ ஒருத்தர் காணாத இவங்க வீட்டுல போயிருப்பாங்க. அப்ப இந்த இதுக்கு இதுக்கு உண்டானதெல்லாம் நம்ம ரெடியா இருக்கணும். அந்த மாதிரி இருக்குதுன்னா குழந்தைகளை பத்திரமா பேணி காக்கிறது சிறப்பு.
அதே போல இது கார்த்திகை நட்சத்திரம் வேறு பெண்களிடம், அதாவது தாயினுடைய தன்மை இருந்தாலும் வேறு ஒரு பெண்களை வளர்த்ததுனால இவர்கள் வேறு பெண்களிடம், அதாவது வே தன்னுடைய அத்தையோ அல்லது சித்தியோ இவங்க வீட்டுல போய் வளர்ந்தாங்கன்னா இவர்கள் வந்து என்னைக்குமே சிறப்படைவாங்க. ஏன்னா கார்த்திகை பெண் வளர்த்து சிறப்படைந்தவர் தான் முருகன். அப்ப வளர்த்தவங்க இருந்தாங்க, வள யாரோ ஒருத்தர் வேறு ஒரு வளர்த்துனாங்கன்னா இவங்க சிறப்படைகிறதுக்கான வாய்ப்புகளை பெறுவாங்க. அப்படியே இவங்க என்ன என்ன அப்படின்னா, இவங்க வீட்டுல முன்னோர்களுடைய சொத்துக்கள் இருக்கும், முன்னோர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த சொத்துக்களை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பே இவர்களுக்கு இருக்காது. அப்படியே பால் அடிஞ்சு போய் அந்த வீடு கிடக்கும், பாக பிரிவினையில் எல்லாமே இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வாங்க முடியாது. இல்லது ஒருத்தர் இந்த ஊர்ல இருப்பாங்க, ஒருத்தர் எங்கேயோ தேசம் தாண்டி போயிருப்பாங்க. அவங்க வந்தாதான், அவங்க வரத்துக்கு ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் ஆகும். அது வரலும் பார்த்தீங்கன்னா அந்த பயன்படாத சொத்துக்கள், முன்னோர்களுடைய சொத்துக்கள் இவங்க இதுல இது பூர்வீகத்துல இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த மாதிரி இருக்குதுன்னு தெரிஞ்சாவே அது வந்து இந்த கிருத்திகை கிருத்திகை நட்சத்திரத்துல தான் இவங்க பிறந்திருக்கிறாங்க. ஒரு சில ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஜாதகம் கொண்டு கொடுக்குறப்போ ஒரு சில ஜோதிடர்கள் வந்து இது இந்த நட்சத்திரம் தான் அப்படிம்பாங்க, இன்னொரு ஜோதிடர் இல்லை இது இந்த நட்சத்திரம் தான், அதுக்கு முந்தின நட்சத்திரம் தான்பாங்க. இந்த மாதிரி ஒரு முரண்பாடுகள் ஜோதிடத்துல இருக்கிறதுனால எந்த நட்சத்திரத்தினுடைய குணநலத்தோட இருக்காங்களோ அந்த நட்சத்திரம் தான் அவங்களுக்கு இருக்குதுன்னு இதை சிறப்பாக சொல்லிக் கொடுக்கறது தான் இந்த நட்சத்திரம் குமாரசாமி என்ற நூல் வந்து தெளிவாக கொடுத்துருக்கு. அகத்தியரால் இயற்றப்பட்டது. அது வாய்ப்பு கிடைக்கிறவங்க அதை அப்பப்போ எடுத்து பாருங்க. அது கூட இருக்கு, செய்யுள் வடிவத்தில் இருக்கிறதுனால அதை நாம யாரும் பார்க்க முடியாது, இது பண்ண முடியாது. ஒரு நல்ல நல்ல செய்யுள் வடிவத்தை திருப்பி கொடுக்குறவங்க கிட்ட பார்த்து கேட்டு அந்த வார்த்தையில அர்த்தம் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது நான் என்னன்னா, இந்த இடத்துல வந்து இது இந்த தாய்மை இல்லை அப்படிங்கிற ஒரு இது வரப்ப என்ன அப்படின்னா, ஒரு சிலர் அப்படியே இதாகி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நர்ஸு வேலை, செவிலியர் வேலைம்பாங்க. செவிலியர் வேலை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்கும். ஏன்னா இந்த நட்சத்திரத்துல வந்துதான் அந்த உறவுகள் எதுவுமே இருக்காது. அப்படியே போய் இருந்து அவர்களை மறு நோயாளிகளுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வந்துடும். அதே நேரத்தில் நோயாளிகளுக்கு உதவி செஞ்சு அதை வந்து சம்பாதிக்கணுங்கிறப்ப வேலை வந்து நர்ஸு, அதாவது செவிலியர் வேலை. பெண்கள் வந்து இந்த செவிலியர் வேலைக்கு சென்றிருந்தா சிறப்பாக இருக்கும். அது ஜோதிட ரீதியாக வழி எப்ப ஏன் வந்ததுங்கிறது ஜோதிட ரீதியாக இருக்கிறது. அதனால நீங்க அங்க பார்த்துக்கலாம், உங்களுக்கு அதுக்கு உண்டானது இருக்கு. அதே மாதிரி இவர்களுக்கு என்னன்னா வியாபாரம் என்னைக்குமே பிஸ்னஸ் மைண்டோட இருப்பாங்க. சரியான வியாபாரத்தை செய்வாங்க. பிஸ்னஸ் மைண்டு, இந்த வியாபாரம் இந்த காலகட்டத்தில் இப்படி செய்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அறிவுரையை அவங்க கிட்ட கேட்கணும். அந்த பிஸ்னஸ் மைண்டும்பாங்க ஆங்கிலத்தில். அந்த பிஸ்னஸ் மைண்ட் இவர்களுக்கு அருமையாக இருக்கும். அந்த பிஸ்னஸ் மைண்டோட இவங்க தொழில் செய்வாங்க. வேறு அந்த தொழிலை வெற்றிகரமாக செய்து முடிப்பார்கள். அப்ப இவர்கள் வந்து எப்படி செய்யறாங்க அது வெளியே சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு அதுதான் ஒரு மைனஸ் பாயிண்ட். இவர்கள் ஒரு புரிதல் என்னன்னா, எப்படி இவர்கள் பிஸ்னஸ் செய்யறாங்க அப்படிங்கிறது யாரிடம் சொல்ல மாட்டாங்க. அப்ப அவர்களுடைய நேசுக்கு நாசுக்கா அவர்கிட்ட போய் வந்து இந்த மாதிரி எப்படி இந்த தொழிலை செய்வது, எப்படி செய்வதுன்னு அவங்ககிட்ட அட்வைஸ் கேட்டு அந்த தொழிலை நம்ம செஞ்சாங்கன்னா சிறப்பா இருக்கும் அந்த தொழிலை. அதே போல இவர்கள் அந்த கிருத்திகை சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்கனால என்னைக்குமே இந்த உண்மை பேசும், என்னைக்கு உண்மை எங்களுக்கு வேணும், உண்மை செய்ய உண்மைதான் எங்களுக்கு வேணும், பொய் உரைத்தினா எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு உண்மையாக நடந்து கொள்பவர்கள் இவர்கள். என்னைக்குமே உண்மையை நடந்து கொள்பவர்கள். அப்ப அந்த உண்மையை தான் இவங்க கிட்ட பேசணும். பொய் பேசுனாங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அப் ரெண்டு, இவர்கள் என்னன்னா இந்த வளர்ப்பு மிருகம், வீட்டுல பாத்தீங்கன்னா வளர்ப்பு மிருகம் பூனை, நாய், கோழி, இதெல்லாம் வளர்ப்பு மிருகங்கள்ல மேல அன்பு செலுத்துவாங்க, அவருக்கு உணவளிப்பாங்க. இந்த மாதிரி தெரு நாய்களுக்கு கூட உணவளித்து ச சந்தோஷப்படுவாங்க. இவர்களுக்கு அந்த எண்ணம் இயற்கையிலே உண்டு. அதாவது சிறிய சிறிய மிருகங்களை வளர்த்துவாங்க, வீட்டிலேயே வளர்த்தக்கூடிய இருக்கும் இருக்கு. அதே போல இவர்கள் நல்ல பிசினஸும் பண்றதுனால பொருளாதார லாபம் ரொம்ப இருக்கும். இவங்ககிட்ட மட்டும்தான் ஒரு பொருளாதார லாபம் இருக்கும். பத்து ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய வாய்ப்பை இவர்கள் ஏற்படுத்திக்குவாங்க. ஒரு பொருள் பத்து ரூபா தான் இருக்கும், ஆனா ஐம்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளை அங்கே ஏற்படுத்திக்குவாங்க. அதை வாங்கித்தான் ஆக வேண்டும் என்கிற சூழ்நிலையும் உருவாக்கிடுவாங்க. தெரியும் எல்லாத்துக்கும் இது பத்து ரூபா பொருள் தான் தெரியும், ஆனா ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அதை வாங்கித்தான் ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போய் அந்த பொருளை கொடுப்பாங்க, வியாபாரம் ஆயிடும். அந்த மாதிரி இது பண்ணியிருப்பாங்க. ரெண்டு, இது சூரியன் நட்சத்திரத்தினால எல்லா இடத்துலையும் தலைமை பண்பாக இருப்பாங்க, தலைமை இடத்துல இருப்பாங்க. இவர்கள் நல் மதிப்பு இருக்கும், ஊர்ல வந்து நல்ல மதிப்பு இருக்கும். இவர் பெரியவர், ஊர் பெரியவர், இவர் ஊர் நாட்டாமை, இவர் வீட்டுக்கு நல்லது செஞ்சு நல்லது பெரியவர்களா இருப்பாங்க, இவரை வணங்க வேண்டும் என்று ஊரார் வணங்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள் இவர்கள் இருக்கும். நல்லபடியாகவும் தலைமை பொறுப்பேற்று நடத்துவாங்க. இவர்களுக்கு முக்கியம் என்னன்னா தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இவங்க ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதே போல அடுத்தது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன்னம்பிக்கை திடீர்னு எல்லாம் பண்ணுவாங்க, நல்லா செஞ்சுக்கிட்டே இருக்கும். அவர்களுடைய நடவடிக்கைகளோட எல்லாம் நெஞ்சிருக்கும். ஒரு சின்ன சர்க்கிள்னால எல்லாமே அவங்க ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா தன்னம்பிக்கையை இழந்துருவாங்க. அப்படி தன்னம்பிக்கையை இழந்துட்டு அதுக்கு உண்டான இதுக்கே போக மாட்டாங்க. சிறிய காரணமாக தான் இருக்கும், அதுக்கே மனம் உடைந்து அவர்கள் தன்னம்பிக்கையை இழந்துருவாங்க. அந்த தன்னம்பிக்கையை இழக்காது இருந்தாங்கன்னா இவர்கள் வாழ்க்கையில இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி கல காலகட்டத்துல நாம வந்து வேறொரு குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் வந்து பரவாயில்ல நான் இருக்கிறேன், தட்டி கொடுக்குறேன்னு தட்டி கொடுத்தாங்கன்னா அவங்க இன்னும் நல்லா சிறப்படைவாங்க, தன்னம்பிக்கையே அவர்களுக்கு இருக்கும். அதே நேரத்துல சூரியனுடைய நட்சத்திரம் முருகனுடைய நட்சத்திரங்கிறதுனால இந்த முருகன் டக்குன்னு கோபம் வரும் அவருக்கு, சீக்கிரம் எளிதில் கோபப்படக்கூடிய தன்மை அந்த முருகனுக்கு உண்டு. ஏன்னா நீங்க கதைகள்லாம் படிச்சிருப்பீங்க, அந்த கதைகள்ல பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு அவர் இவர் இவர் பிரம்மாவுக்கிட்ட ஆச்சும் அல்லது அப் தந்தையார்கிட்ட ஆச்சும் இல்லை விஷ்ணு இவங்க வருகிறாங்க, எளிதில் கோபப்படக்கூடிய தன்மை இவர்களுக்கு இருக்கிறது. அப்போ முன் கோபம் இவர்களுக்கு இருக்கிறதுனால ஒரு சில வாழ்க்கையை இவர்கள் கெடுத்துக் கொள்வார்கள், இவர்களே இவர்களை கெடுத்துக் கொள்வார்கள். அதே போல இவர்கள் என்னைக்குமே இந்த நட்பு வட்டாரத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப சேர்த்துவாங்க, நட்பு வட்டாரத்தை சேர்த்துவாங்க. ஆனா அதே நேரத்துல நட்பு வட்டாரத்தை தேவையற்ற கோபத்தின் மூலமாக நட்பு வட்டாரம் இவர்களை விட்டு விலகும், அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இன்னும் என்னன்னா இவங்களுக்கு ஜாதகம் சரியில்லை என்றால் என்னைக்குமே கிருத்திகை நட்சத்திரத்துக்கார ஜாதகம் சரி என்ற என்றால் பெண் தொடர்பு ஏற்பட்டுடும். ஏன்னா அது முழுசு பெண்ணுடைய சம்பந்தப்பட்டது தான். அந்த பெண் தேவையற்ற பெண், அதாவது தவறான பெண்களுடைய நடவடிக்கைகள்ல இவர் போய் இறங்கிடுவார். அப்ப அங்கேதான் அவர்களுடைய வாழ்க்கை சறுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு அவர்கள் போகக்கூடாது, பெண் தொடர்புல இருந்து இருக்கும். அதே போல முதல்ல சொல்லியிருக்கேன், நோய்த்தன்மை, நோயாளிகள் இவர்கள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும், அல்லது இவர்கள் நோய்த்தன்மைக்குள்ளேயே இருந்துகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நோய்த்தன்மையோடு இருக்கக்கூடிய அந்த கிருத்திகை நட்சத்திரத்தை என்னைக்குமே ஹாஸ்பிட்டலுக்குன்னு ஒரு செலவு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வாழ்நாள் முழுவதுமே ஆஸ்பத்திரிக்கு ஒரு செலவு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு இது பண்றப்ப இப்போ அவர்கள் வந்து சரியா உடல் நலத்தை பேணி காத்தாங்கன்னா ஆளுமையா இருப்பாங்க. அதே போல இவர்கள் வீட்டில் இவர்கள் வீட்டில் பிரிந்து வாழும் தம்பதியர்கள், இவர்கள் முன்னோர்களாகட்டும் இவர்களுடைய உறவினர்களாகட்டும், இந்த மாதிரி உறவினர்கள் வட்டாரத்தில் வந்து பிரிந்து வாழும் தன்மை உடையவர்களாக யாரோ ஒருவர் அந்த வீட்டிலே இருந்து கொண்டே இருப்பார்கள். கணவனை விவாகரத்து பண்ணவங்க, அல்லது பிரிந்து கணவனை விட்டு வந்தவங்க, அல்லது மனைவியை விட்டு பிரிந்தவங்க, இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் அந்த வீட்டில் அவர்களோடயே இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் ஒரு நபராக கூட இவர்கள் இருக்காங்க. உங்களுக்கு இதுல என்ன இவர்களுக்கு ஏன் அந்த மாதிரி இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா, இவர்களுடைய விலங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடு, நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய அந்த ஆடு. ஆடு என்ன பண்ணும்னா சாகர வரலுமே தலையை முட்டி மோதி நீங்க செய்யணும் அப்படின்னா சாகர வரலுமே தலை முட்டிக்கிட்டே இருக்கும். அந்த காரியம் செய்து முடிக்கிற வரலுமே போய் அதை முட்டி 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 அந்த இதுக்கும். ஆனால் அந்த காரியம் நடைபெறுமா? நடைபெறாது. தேவையற்ற தலையில் ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. அதனாலதான் இதனுடைய மிருகம் ஆடு அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இந்த ஆடு இன்னொன்னு என்ன பண்ணும்னா, ஆடுனுடைய குணநலங்கள் என்னன்னா, ஐநூறு அடி உயரமாக இருந்தாலும் ஒரு சிறிய இன்ச் அளவு இருந்தாலும் அது மேல நின்றுக்கும், போய் நாலு காலையும் ஒன்னா வச்சுக்கும். ஒட்டுல நிக்குது அப்படிம்பாங்க. அந்த ஒட்டில் நிற்கக்கூடிய ஒரு தன்மை இவர்களுக்கு இருக்கும். எதுவா இருந்தாலும் சரி, சிறிய வீடாக இருந்தாலும் சரி, ஒரு ஓரமா படுத்து தூங்கிக்கிறேன், ஒரு ஒட்டுல படுத்து தூங்கிக்கிறேன், இந்த ஒட்டுல படுத்து தூங்கிக்கிறேன், இவங்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தோட தொடர்பு இருக்கும். ஏன்னா அதனுடைய விலங்கு வந்து ஆடு. ஆடுலாம் இரநூறு அடிக்கு மேல மலை ஏறுற மலை சர்வசாதாரணமா ஏறிடும். அந்த இடத்துல போய் சிறிய இடம் இருக்கும், சறுக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் பார்க்கும். சறுக்குச்சுன்னா அந்த சிறிய இடத்துல போய் நாலு காலையும் ஒன்னா வச்சு சறுக்க முடியாது, நின்னுக்கும், ஒட்டுல நிக்குது அப்படிம்பாங்க. அங்கிருந்து இரையை தேடும். அதனால இவர்கள் வந்து எக்காரணத்தை கொண்டு அந்த ஒட்டுல இருந்தாலும் சரி, நல்ல திறமையாக அந்த இது இரையை தேடுங்கிறப்ப இங்க வந்து லாபத்தை தேடுவார்கள். அப்ப அந்த லாபம் இவர்களுக்கு எளிதில் கிடைச்சிடும், சந்தோஷமாகவும் இருக்கும். அடுத்தது என்னன்னா, இதனுடைய பறவை மயில்னு பேரு. இந்த மயில் வந்து என்னைக்குமே வந்து ஒன்றோடு ஒன்று இணையாது, ஒன்றோடு ஒன்று இணையாது. அது மயிலினுடைய கதை தெரியும். மயில் வந்து எப்படி முட்டைக்கு இணை, மயில் வந்து ஒன்றோடு ஒன்று எந்த மாதிரி காலகட்டங்களில் இணையுமா அப்படின்னு பார்க்குறப்ப மயில் ஒன் ஆண் மயில் பெண் மயில் ஒன்று சேராது, எந்த இடத்துலையுமே ஒன்று சேராது. அப்ப இவர்கள் அதனாலதான் முதல்ல சொல்லியிருக்கேன், ஆண்கள் பெண்கள் வந்து இவங்களுக்கு சேரக்கூடிய வாய்ப்பு கம்மி, பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பார்கள். இது வந்து ஜோதிட ரீதியாக நட்சத்திர வாயிலாக அந்த ஒன்னாம் பாதமும் மூன்று நா ரெண்டு மூணு நாலு பாதங்களும் பிரிந்து இருக்கிறது, உடைப்பட்ட நட்சத்திரத்துக்குள்ள இருக்குது. அப்ப இவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து அந்த ஜோதிட ரீதியாக வரக்கூடிய உண்மை. உங்களுக்குங்கிறது என்னன்னா, இவர்கள் கணவன் மனைவி பிரிந்து இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா ஒன்று சேர மாட்டாங்க. என்னைக்குமே ஆண் மயிலும் பெண் மயிலும் ஒன்று சேராது. அப்ப நீங்க அந்த வரலாறு எடுத்து பாருங்க, ஒன்று செய்ய எப்படி முட்டையிடுது, எந்த மாதிரி அதை இனவர்த்தி பெறுது, இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒன்று சேராத இனவிருத்தி பிறப்பு செய்யக்கூடிய ஒரே ஒரு பறவை மயில் மட்டுமே. அப்ப அந்த மயிலினுடைய பறவையினுடைய தன்மைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கணும், ஒன்று சேர முடியாது. அதனாலதான் வாழ்க்கையில கணவன் மனைவியாக இருந்தாலும் ஒன்று சேருவதுங்கிறது சிறிது காலங்கள் மட்டுமே. பின்னாடி அவங்க ஒன்று சேர்ந்து வாழ்வாங்கங்கிறது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். அது பின்னாடி அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கலாம். இன்னொன்று இவர்களுடைய மோசமான செயல்பாடுகள் என்ன அப்படின்னா, இந்த மரம்னு சொன்னோம். மரம் வந்து அத்தி மரம் இல்லைன்னா ஆத்தி மரம்பாங்க. அத்தி மரம்ங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. இந்த அத்தி பூத்தார் போல அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும் ஜோதி இதுல நம்ம பழமொழியில. அது ஏன் அத்தி பூத்தார் போல அப்படிங்கிறது வந்து அந்த அத்தி பூக்கிறது யாருமே பார்க்க முடியாது. அந்த பூ வந்து எப்படி காயாகுதுங்கிறது யாருக்கும் இன்னி வந்து ஆராய்ச்சி மூலம் கண்டுபிடிக்க முடியல. அப்ப இந்த அத்தி பூத்தாருங்கிறது திடீர்னு வரும் போகும் அப்படின்னா, இதே மாதிரிதான் இங்க இந்த கிருத்திகை நட்சத்திரம் என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்கு வராங்க, ஏன் வராங்க, எப்படி வராங்கன்னு தெரியாது. ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் இங்க பிரச்சனை உருவாகும். அப்ப இயற்கையில அவங்க அவங்க அவங்களும் நடத்த மாட்டாங்க, ஆனால் வந்து சென்றாலேவே அந்த பிரச்சனை வரும். அதனாலதான் அத்தி பூத்தார் போல அத்தி பூக்கிற மாதிரி இவனுங்க வருவாங்க, பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த பிரச்சனை என்பது இவர்களுக்கு ஒரு எளிதில வந்து அந்த அத்தி பூத்தார்னால பண்ணிவிடுவாங்க. அதனால இவங்களோட கொஞ்சம் அந்த அத்திங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதனுடைய தேவதை எது அப்படின்னா, சூரியன் என்னைக்குமே நெருப்பு குழம்பாகத்தான் இருக்கும். அப்ப இதனுடைய தேவதை அக்னி தேவதை அப்படின்னு சொல்லி இதனுடைய தேவதையாக நம்ம வச்சிருக்கிறோம். அந்த தேவதை வந்து நான் தேவதைக்கு உண்டான அக்னிக்கு உண்டான ஏற்கனவே இதுக்கு முன்னாடி சொன்ன அக்னி நட்சத்திரம் அது. இது அக்னி தேவதை, அது நட்சத்திரமே அக்னி நட்சத்திரம். இது அக்னி தேவதையாக இருக்கிறதுனால அக்னி அக்னி கோயில்களுக்கு சென்று வருவது சிறப்பு. அப்ப அக்னி இருக்கக்கூடிய அந்த குண்டம் எரிக்கக்கூடிய இடம், அந்த சாம்பிராணி சூடங்கள் போடுறது, தீச்சட்டி எடுக்கக்கூடியது, இந்த மாதிரி யாகங்கள் நடத்தக்கூடிய கோவில், இதெல்லாம் இவர்கள் சென்று வந்தார்கள் என்றால் இவர்கள் வாழ்க்கை என்றுமே சிறப்படையாக செய்வதாக இருக்கும். அதே போல இவர்கள் இந்த மாதிரி ஒரு செயல்பாடுகள் இருக்கிற அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்காரர்கள் தேனும் தினைமாவும் தானமாக கொடுத்துவிட்டு அருள்மிகு காய ரோக ஈஸ்வரர் நாகப்பட்டினத்தில் இருக்குது, அந்த கோயில்களுக்கு சென்று வந்தால் போதும். இவர்கள் பால் உணவுகள், ஆப்பிள் உணவு இதெல்லாம் தானமாக கொடுக்கறது, கோயில்களுக்கு போய் நெய்வேத்தியமாக கொடுக்கறது, பால் உணவு அபிஷேகத்துக்கு பால் கொடுக்கறது, இது இவர்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் சிறப்படைய செய்து கொண்டு இருக்கும். அதே போல இவர்கள் நெய் கலந்த ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் பாயாசத்து சிறிது நெய் நெய் கலக்க முடியாது. இந்த முந்திரி திராட்சையெல்லாம் நெய்யில் வறுத்து அந்த பாயாசமாக செய்து அருகில் இருக்கும் அம்பாள் கோவிலுக்கு நெய்வேத்தியம் பாயாசமாக படைத்து அனைவருக்கும் தானமாக வைத்திருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பினை அளித்த ராஜநிலை ராஜசேகர் ஐயாவுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.